أشهد أن لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம Way to Jannah சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ரமலான் முதல் பத்தில் ஓதக்கூடிய துவா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த அழகிய ரமலான் மாதத்தில் நம்ம எல்லாரும் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிக அதிக நன்மையை செய்து அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு நம்மளுடைய துவா எல்லாத்தையும் அல்லாஹ்விடத்தில் வந்து ஹபுலாக்க செய்வோம். ஆமீன். ஓதக்கூடிய துவா: அல்லாஹும் மர்ஹம்னா பி ரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். பொருள்: அருளாளர்களுக்கெல்லாம் அருளாளனாகிய யா அல்லாஹ், உன்னுடைய அருளை கொண்டு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முதல் பத்தில் இந்த துவாவை நம்ம அதிக அதிகமாக ஓதி அல்லாஹ்விடத்திலிருந்து நம்ம அனைவரும் அருளை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.